என்னங்க சொல்றீங்க? நம்ம மதுரை திருப்பாலையில பட்ஜெட் விலையில வீடு சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்கா? அப்ப நான் கண்டிப்பா வாங்கலாமே. இந்த வீட்டை பத்தி மற்ற டீடைல்ஸ் இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மதுரையில நீங்க இடம் வாங்கணுமா, வீடு வாங்கணுமா, அந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி மற்ற டீடைல்ஸே தெரிஞ்சுக்கோங்க. மதுரையில உங்க இடம் வீடு விற்கணும்னா ஸ்கிரீன்ல தெரிந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி டீடைல்ஸே தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு புரோக்கர் கமிஷன் கிடையாது. 2.75 சென்ட் இடத்துல 1100 ஸ்கொயர் ஃபீட்ல இந்த வீடு ரெண்டு பெட்ரூமோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் செம்ம மாடர்னா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. மெயின் கேட் வழியே வீட்டுக்குள்ள வந்து போர்ட்டிகோ ஏரியா அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோக்கு பார்க்கிங் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. போர்ட்டிகோக்கு லெஃப்ட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறக்காண்டி ஸ்டேர்கேஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த வீடு தான். போர்ட்டிகோல இருந்து ரெண்டு படி ரீச் ஆனே வீட்டுக்கு போற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட நிலக்கதவுக்கு தேக்குவுட்டு தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் நல்லா ஸ்பேசியஸா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. Living hall TV cabinet and Pooja cupboard provide பண்ணி தந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால்க்கு ரைட்ல டைனிங் ஏரியா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த டைனிங் ஏரியா பக்கத்துல கிச்சன் அமைஞ்சிருக்கு. இந்த கிச்சன் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. லாப்ட் அமைச்சு கபோர்ட் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஓரா கேபினெட் போக வால் கேபினெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் எல் ஷேப்ல மேடை அமைச்சு கிரானைட் வித் சிங்கோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. டைனிங் ஏரியால இருந்து ஸ்ட்ரைட்டா போனா லெஃப்ட் ஒரு பெட்ரூமும் ஸ்ட்ரைட்டா போன ஒரு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த டைனிங் ஏரியா நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் லாப்ட் அமைச்சு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கபோர்ட் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம்குள்ளே அட்டாச் ரெஸ்ட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்தியன் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு ஏர் வென்டிலேஷனுக்கு ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு லாப்ட் அமைச்சு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கபோர்ட் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம் அட்டாச் ரெஸ்டும் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க.